படம் ஆல்ரெடி பார்த்த படம் தான், நல்லா இருந்துச்சு.
ஆல்ரெடி பார்த்த படம் தான். இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜில பார்க்கல எப்படி இருக்கு?
ஃபுல்லாக கிளாரிட்டி சூப்பராக இருந்துச்சு. சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே 110 டெசிபிள் வரையும் போகுது. உள்ள லவுட் எல்லாமே 110 தான்.
110 வரைக்கும் போயிருச்சா?
வாட்ச் தான் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி தான் இருக்கு. 110 டெசிபிள் வரை ஃபுல்லாக போகுது.
பயங்கர கூஸ் பம்ப்ஸா இருக்குமே.
110ன்றது வந்து அவங்க கூஸ் பம்ப்ஸ் ஆகி போகிறது தான் 110. நார்மல் ஆடியோ வந்து 100 டெசிபிள் வரை போச்சு. நல்லா இருந்துச்சு, வைபாக இருந்துச்சு.
நல்ல கூஸ் பம்ப்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்.
புரியல.
Full goose bumps.
ஃபுல்லாக கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு.
அது தலைவா 2017 FDFS இதே தேட்டர், 2025 FDFS இதே தேட்டர், இதே சீட் அதே இது. இந்த சீட்டில் வைப்பை எந்த ஒரு நடிகராலும் கொடுக்க முடியாது. ரீரிலீஸில் இவரை அடிச்சு ஆள் கிடையாது. இன்னும் ரீரிலீஸாக கூட காட்டுங்க. லைஃப் டைம் செட்டில்மெண்ட் கேரண்டி. அதாவது 20 ஹேப்பி தலைவா.
ஆல்வேஸ் பண்ணிட்டாரு.
வேணாம், ஒரு ரெண்டு படம் எப்படி இருந்தது? ரெண்டு வார்த்தை. படம் எப்படி இருந்தது?
வைப் எப்படி இருந்துச்சு?
வேற லெவல்.
ஓகே ஓகே.
2017க்கு போன மாதிரி இருந்துச்சு.
ரிலீஸ் ஆனப்போ நீங்க தியேட்டர்ல பாத்தீங்களா?
தேட்டர்லாம் பார்த்தீங்களா?
ரிலீஸ் ஆனப்ப பாத்தீங்களா? அப்பக்கு இப்பக்கு எப்படி இருந்துச்சு?
இப்ப செம்ம வைபா இருந்துச்சு. அப்பயே நல்லா இருந்துச்சு, இப்பயே நல்லா இருந்துச்சு.
விஷ் பண்ணுங்க, விஷ்.
Happy birthday Thalapathy.
Okay,
தளபதி
எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா சார்.
தளபதி படம் எப்படி இருந்துச்சு கேட்கவே கூடாது.
விஷ் பண்ணுங்க தளபதி. விஷ் தளபதிக்கு விஷ் பண்ணுங்க.
Happy birthday Thalapathy. 2026 confirm.
வேற லெவல் படம். 8 வருஷமே வந்த மாதிரி இல்லை, இப்ப புதுசா அந்த மாதிரி இருக்கு. வேற லெவல் வாய்ப்பா இருக்கு படம். வேற லெவல். தலைவா 2026 முதல்வர் வாழ்க வாழ்க. 2026ல நாங்க தான் ஜெயிப்போம். படம் சூப்பர். இப்ப பிளாக் பஸ்டர் ஹிட்.
வாங்க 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 வாங்க. பேசுறீங்களா?
போற மாதிரி ரீ ரிலீஸ் ஆனது உள்ள அந்த மாதிரி இருக்கு. எல்லாமே ஸ்கிரீன்ல வந்து நிக்கிறாரு. ஸ்கிரீன் சும்மா அதிருது. கோபுரத்துல ஒரு வருத்தனை உமால என்ன பண்ற? ஏறி டமால் டுமில் டமால் டுமில் தான் எல்லாமே. தளபதி தான் எல்லாமே.
தளபதிக்கு ஹாப்பி பர்த்டே. பிறந்ததே எங்களுக்காக தானே. சினிமா உலகுக்கு நீங்க வந்ததே எங்களுக்காக தான். எந்த கவலை கஷ்டம் இருந்தாலும் உங்க படம் பார்த்தா ஒரு செலிப்ரேஷன், மனசுக்குள்ள அவ்வளவு பெரிய சந்தோஷம். அண்ணன் எங்க சினிமா லைஃபை விட்டுட்டு எங்களுக்காக வந்து எலெக்ஷன்ல நின்று எங்களுக்காக படம் நின்று வராரு. அண்ணன் எங்க நின்னாலும் சரி, அண்ணனுக்கு கன்ஃபார்ம் ஓட்டு தான். போங்க, கொளுத்தி விட்டுறலாம் போங்க.
ப்ரோ 2026 தளபதி தான் ப்ரோ.
தளபதி தான்.
ப்ரோ ஃபேன் பாய் சம்பவம்னா அதான் ப்ரோ ஃபேன் பாய். கத்தி கத்தி தொண்டை தான் ப்ரோ அழுத்துச்சு. எத்தனை வருஷம் ரிலீஸ் பண்ணாலும் இந்த படம் வருஷம் வருஷம் பிறந்தநாள் ரிலீஸ் பண்ணா போதும் ப்ரோ, எங்களுக்கு சந்தோஷம்.
அதுல இந்த படம் வாரம் வாரம் ஜீ தமிழ்ல போறாங்க. இன்னைக்கு கூட போடுறாங்க சாயங்காலம் 4:30 மணிக்கு.
அதான் அவங்க கோவப்பட்டிருப்பாங்க ப்ரோ நீ தேட்டர்ல போட்டதுக்கு. கண்டிப்பா மிரட்டலாம்.
4:30 மணிக்கு போடுறாங்க ஜீ தமிழ்.
கண்டிப்பா சரி, ஃபேமிலியோட பார்க்கலாம் ப்ரோ. அது அவ்வளோ
ஒரே ஹாப்பி தான். 2026 தலைவரை விட மாட்டோம். தளபதி தான்.
இப்ப பாத்துருக்கீங்க, பழைய படம் மாதிரி இருக்கா, புது படம் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்கா?
புது படம் தான். டெய்லி பார்த்துக்கிட்டே இருப்போம். காலையில ஏபிஆர் தேட்டர்ல போய் செலிப்ரேஷன் பண்ணிட்டு டேரக்டா வந்துருப்போம்.
ஓகே.
நைட்டு.
தளபதி எப்பவுமே.
2017 18 அப்போ நான் படம் பார்க்குறேன், தேட்டரில் போய் தான் பார்க்குறேன். இத்தனை வருஷம் கழிச்சு இவ்வளோ வைப் இருக்கு ரிலீஸ் அப்போ. தளபதி மூவினாலே வைப் தான். டிவிகே பார்த்தியா?
சின்ன பிள்ளைங்களாம் வந்துட்டு ஃபேன் பாய் சம்பவம் ஃபேன் பாய் சம்பவம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு பாட்டு பிடிச்சி வச்சுட்டு அது ஃபேன் பாய் சம்பவம் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபேன் பாய் சம்பவம்னா என்னன்னு வந்து மெர்சல் படத்தை பார்த்துட்டு இன்னொரு படம் வேற அவர் எடுக்க போறாராம். அவர் வந்து அடுத்த வந்து மெர்சலை பார்க்க சொல்லுங்க.
நாங்க ஆதிக்கு ஒரு ஷோ கூட நான் ஓட்டி காமிக்கிறோம்.
அதை வந்து பார்த்துட்டு அடுத்து ஃபேன் பாய் சம்பவம் தரமா படம் சொல்லுங்க. இல்லைன்னா ஃபேன் பாய் சம்பவம் என்னன்னு வந்து காமிக்கிறாங்கன்னா வந்து மெர்சலை பார்க்க சொல்லுங்க.
படம் எப்படி இருந்துச்சு? குவாலிட்டி எதனா சவுண்ட்
கோபுரத்தை சொல்லவே தேவையில்ல. கோபுரம் எப்பயுமே தரமாக தான் இருக்கும். சவுண்ட் குவாலிட்டி எல்லாமே தரமா இருந்துச்சு. அதனால முக்கியமாக கோபுரத்துக்கு வந்து படம் மிரட்டி.
நீ வாயா.
2026 தரமான சம்பவம் உண்டு. டிவிகே தான். TVK TVK TVK.
அடிச்சு நொறுக்குறோம்.
ஏற்கனவே பார்த்து சும்மா எத்தனை தடவை ஜீ நிறைய தடவை போட்டாங்க.
இன்னைக்கு போடுறாங்க.
இருந்தாலும் முதல் தடவை பார்க்குற மாதிரி அப்படியே சும்மா மாசா இருந்துச்சு. எல்லாரும் கத்துனாங்க. சவுண்டே கேட்கல படத்துல. எல்லாரும் ஸ்டார்ட்ல இருந்து ஃபுல்லா கத்திக்கிட்டே இருந்தாங்க.
எல்லாம் கத்துறது ஒரு FDFS மாதிரி இருந்துச்சு.
FDFS மேலேயே இருந்துச்சு.
அதுக்கு மேலே பர்த்டே இல்ல, அதனால
மதுரை சின்ன வயசுல விளையாடுறது சுத்தி நின்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. செம்மையா இருந்துச்சு.
விஷ் பண்ணிருங்க.
Happy birthday Thalapathy, future CM வாழ்க.
பேசுறியா? அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்.
சூப்பரா இருந்துச்சு. இன்னைக்கு எங்க Thalapathy happy birthday. Wish you many more happy returns of the day தலைவா. Thank you.
Bro படம் படம் பார்த்து ப்ரோ படம்னா இதான் ப்ரோ படம். எந்த படம் ப்ரோ வர முடியும்? எந்த படமும் கிடையாது. இந்த படம் தான் மெர்சல் தான். அடுத்து நாங்க தான் 2026 நாங்க தான்.
2017க்கு அப்புறம் 2025ல தான் படத்தை பாக்குறோம்.
2026 தளபதி தான்.
Happy birthday Thalapathy.
2026 சந்திப்பாருங்க தலைவர்.
படம் ரொம்ப அருமையா இருக்கு. 2017க்கு அப்புறம் 2025 மாதிரியே இல்லை, 2017 மாதிரியே இருக்கு. அந்த அளவுக்கு கூட்டம். ஆலப்புறம் சாங்ஸ் எல்லாம் ஒருத்தர் கூட உட்காரல, அப்படி ஒரு கூஸ்பம்பா இருந்துச்சு. கண்டிப்பா 2020 அண்ணன் ஆட்சியை பிடிப்பாருன்னு நம்புறோம். ஒரு சீட்டு வேணாலும் பரவாயில்ல, அது ஒரு உள்ள போனாலே போதும். அதான் எங்களோட முதல் வெற்றியே. ஏன்னா நிறைய பேர் இது இருக்க அவரை எதிர்த்து நிக்க முடியுமா? ஒரு பெரிய கட்சியை எதிர்த்து நிக்கிறதே பெரிய ஒரு வெற்றியா தான் பார்க்கணும். ஆனா ஓட்டு எண்ணிக்கையில ஒரு லட்சத்துக்கு மேல வந்து ஒரு சீட்டு எம்எல்ஏ சீட்டுக்கு அடுத்து சட்டமன்றத்துல காலடி வச்சாலே போதும். அதுவே எங்க அண்ணனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு முன்னால எனக்கு எதுவுமே இல்லை. இத்தனை வருஷமா திமுகன்னு இருக்கோம். இங்க நடக்கிற பிரச்சனை எல்லாம் எடுத்து பேச யாருமே இல்லைன்ற மாதிரி. அவர் நினைச்சிருந்தா எவ்வளவு வேணா கோடி கோடியா இருந்திருக்கலாம். அவர் நினைக்கிறது நம்மளை வாழ வச்ச மக்களுக்கு நம்மளும் நம்ம தலைமையா இருந்து நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது நடந்தா நல்லா இருக்கும். அது நடந்தா அன்னைக்கு கூட நம்ம நிற்போம். கண்டிப்பா என்னோட ஓட்டு அவருக்கு தான். என்னைக்குமே டிவிக்கு ஜெயிக்கும். ஒரு சீட்டு ஜெயிச்சா நல்லா இருக்கும்.